அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த தேர்தலில் வாக்கு கேட்டு திமுக காரர்கள் எந்த இடத்துக்குமே பரப்புரைக்கு வரல. குறிப்பா என்னுடைய தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி யாருமே வந்து தேர்தல் களத்துக்கு வாக்கு கேட்டு வரல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் வந்து திமுக காரர்கள் வாக்கு கேட்டு சென்றார்கள். மக்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று அடிக்காத குறையாக கடுமையாக திட்டி விரட்டி விட்டார்கள். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் அதே மாதிரியான ஒரு சம்பவம். மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கு பிச்சாண்டி அவர்கள் என்ன செய்யறாங்க, வாக்கு கேட்கறதுக்காக மக்களிடையே செல்லுகின்ற போது மக்கள் அணி திரண்டு, இத்தனை ஆண்டு காலமாக, ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் உங்களுக்கு தானே வாக்கு செலுத்தினோம், அஞ்சு வருஷமா வராத நீ இப்ப எதுக்கு வர்ற அப்படின்னு கேள்வி கேட்டு காரை விட்டு இறங்க விடாமல் விரட்டி அடித்திருக்கிறார்கள். இதே நிலைமைதான் அக்கா கனிமொழி அவர்களுக்கு. தூத்துக்குடியில போய் ஒரு வேன்ல இருந்துகிட்டு இறங்குறதுக்கு முயற்சி பண்றாங்க, மக்கள் இறங்க விடவில்லை. ஐந்தாண்டு காலமா நீ எங்க போன, உனக்கு தானே நாங்கள் வாக்கு செலுத்தினோம், எங்களுக்கு என்ன செய்தாய்? நாங்கள் தாமிரபரணி ஆற்றின் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நிர்கதியாக நாங்கள் நின்ற போது நீ எங்க போயிருந்த என்கிற கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஒரே ஒரு கட்சியின் தலைவன் தான் துணிச்சலாக மக்களிடையே இறங்கி மக்களோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மக்களோடு மக்களாக நிற்கின்றான். அது என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான். மக்கள் அணி திரள்றான். அச்சம் இவங்களுக்கு. சென்னையில வெள்ளம் இருபத்தஞ்சு நாள் காலையில ஏழு மணியில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த மக்களோடு மக்களாக என் அண்ணன் செந்தமிழன் சீமான் போட்ல இருந்து இறங்கி நின்னா நெஞ்சளவு தண்ணி, நெஞ்சளவு தண்ணியில கீழே கல்லு கிடக்கா, முள்ளு கிடக்கா, உடைச்சு போட்ட இவங்க டாஸ்மாக்கு பாட்டில் கிடக்கான்னு தெரியாது. ஆனால் அந்த தண்ணியில இறங்கி போய் தத்தளித்து நின்ற என் ரத்த உறவுகளுக்கு, குருதி சொந்தங்களுக்கு உணவளித்து பாதுகாத்தான் இருபத்தஞ்சு நாள். அப்படியே அடுத்த வெள்ளம் நாலு மாவட்டம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசின்னு நாலு மாவட்டத்தில் நமது குருதி உறவுகள் பாதிக்கப்பட்டு நின்ற போது தன் பெண்டு பிள்ளைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஓடி போய் ஒரு மாசம் அந்த மக்களோடு மக்களா நின்று காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் தமிழக மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இந்த மனிதனால் எப்படி முடிகிறது, அவன் கையாலேயே பதினஞ்சு கிலோவை எடுத்து எடுத்து கொடுக்கிறானே.
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் தன் கையாலேயே மக்களுக்கு அந்த பொருட்களை எடுத்து கொடுக்க இந்த மனிதனால் எப்படி முடிகிறது என்று மக்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிவாரண பொருட்களை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன் கையாலேயே காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எடுத்து எடுத்து கொடுத்தார். விளைவு என்ன? விளைவு சுரண்டேன்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அணிதிரண்டா, அதிகபட்சமா அணிதிரண்டா ஒரு ஐயாயிரம் பேர் திரளுவான். திமுக காரன் அதிமுக காரன் காசு கொடுத்து கூட்டிட்டு வரான்ல, அப்படி இல்ல. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுகிறார் அப்படின்னு தெரிஞ்சு அணிதிரண்டா ஒரு ஐயாயிரம் பேர் திரளுவான். திணறி போகிற அளவுக்கு, சுரண்டையே அப்படியே பிதுங்கி வழிகிற அளவுக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் சொந்தங்கள் சுரண்டையில திரண்டதால அச்சம். ஆள்ற தரப்பு, இந்தியாவை ஆள்ற தரப்புக்கும் அச்சம், தமிழ்நாட்டை ஆள்ற தரப்புக்கும் அச்சம். அப்படியே நீ கோயில்பட்டிக்கு வந்துட்டு உயிரோட போயிருவியா வந்துருவியான்னு கேட்டான். அந்த கோயில் பட்டியினுடைய இதயத்தில் சென்று என் அண்ணன் நின்றான். அங்கேயும் இருபத்தஞ்சாயிரம் பேர் திரண்டு நின்னா தமிழ் உறவுகள். உடனே போட்டானுங்க, ஆகா விவசாய சின்னத்தை கொடுத்தா இவன் ஏறி அடித்து விடுவான், அடித்து நொறுக்கி விடுவான் என்று சொல்லி விவசாயத்தை சின்னத்தை புடுங்கிட்டு மைக்கு சின்னத்தை கொடுத்திருக்கிறான். குட்டி குட்டி வாண்டெல்லாம் கிராமத்துக்கு போனா மைக்கு சின்னம் மைக்கு சின்னம்னு கையை தூக்கிட்டு இப்படி கத்துறான் கத்துறான். என் அண்ணன் செந்தமிழன் சீமான் நம்மள மாதிரியான ஆட்கள் மனசுல போறதை விட முதல்ல யாரு நெஞ்சில போய் நிக்கிறான்னா பிஞ்சு ரத்தங்கள், பிஞ்சு குழந்தைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நெஞ்சில எங்க அண்ணன் போய் இறங்கி நிக்கிறான். நிச்சயமாக நாற்பது தொகுதியும் நம்ம தொகுதி, நாற்பது தொகுதியிலையும் Naam Tamilar கட்சி வெல்லும். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த மக்கள், தமிழக மக்கள், நேர்மையான இந்த மக்கள், உண்மையான இந்த மக்கள், எவன் மக்களுக்காக உழைக்கிறான், எவன் மக்களுக்காக மக்களோடு மக்களாக நிற்கிறான் என்பதை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஊடகங்கள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பான உறவுகளே, இனி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. கருணாநிதி ஏமாற்றியது போல, ஸ்டாலின் ஏமாற்றியது போல இனி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. Naam Tamilar கட்சி தான் வெல்லும். நாற்பது இடத்திலும் வெல்லும், திருவண்ணாமலையிலும் வெல்லும், ஆரணியிலும் வெல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நீங்கள் மைக் சின்னத்துக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.